Baakiyalakshmi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். கோபியோட ஃப்ரெண்ட் கிட்ட போயிட்டு கோபி சொல்லிட்டு இருக்காங்க, ராதிகா பிரெக்னெண்டா இருக்கா, எனக்கு வந்து கனவு எப்படியெல்லாம் வருது தெரியுமா, இந்த வயசுல வந்து நான் அப்பாவா, அதை என்னால் யோசிச்சு கூட பார்க்க முடியல, இந்த விஷயம் வீட்டில் இருக்கவங்களுக்கு தெரிஞ்சா என்ன நடக்கும்னு கூட எனக்கு தெரியல, எனக்கு இதுக்கு ஏதாவது ஒரு வழி சொல்லுடான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே கோபியோட ஃப்ரெண்டு வந்து கிண்டல் பண்றாங்க, ஏடா அதை கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி உனக்கு அந்த யோசனை இருந்திருக்கணும், இப்போ வந்து என்ன பண்றதுன்னு சொன்னா அதுக்கு என்ன அர்த்தம், பாக்கிய வேணும்னா கூட முன்னாடி உன்கிட்ட வந்து நீ என்ன சொல்றியோ அதை வந்து அவ கேட்டுட்டு இருந்தா, ஆனா ராதிகாவை பத்தி உனக்கே தெரியும் தானே, அவ உன்கிட்ட கேட்டே டிசிஷன் எடுக்க மாட்டான், அவளுக்கு என்ன தோணுதோ அதை தான் அவளுடைய டிசிஷனா எடுப்பான்றது உனக்கு தெரிஞ்சுக்கிட்டும், மறுபடியும் வந்து இப்படி கேட்டா என்னடா அர்த்தம்னு சொல்றாங்க. எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. அப்படின்னா உனக்கு குழந்தை பெற்றுக்கிற எண்ணம் இல்லையா? டேய் என்னடா பேசிட்டு இருக்க, என்னுடைய பையனோட பசங்களே வந்து என்னை தாத்தான்னு கூப்பிடுற அளவுக்கு வந்து அவங்க வளர்ந்துருக்காங்க இருக்காங்க, இப்போ போயிட்டு எப்படிடா என்னால குழந்தை பெற்றுக்க முடியும், அதை நீ கொஞ்சமாவது யோசிச்சு பார்த்தியான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆமாண்டா நீ சொல்றதும் எனக்கு புரியுதுதான், ஆனா இப்போ என்ன பண்றது, எனக்கு என்ன பண்ணணும்னு ஒண்ணுமே புரியலன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே வருத்தப்படுறாங்க. சரி ஓகே, நான் ஒரு ஐடியா உனக்கு நான் சொல்லுவேன், அதை நீ எப்படி எடுத்துக்க போறேன்னு எனக்கு தெரியல, சரி சொல்லுடா, கண்டிப்பா நீ எக்ஸிக்யூட் பண்ணுவியா? கண்டிப்பாடா, அந்த குழந்தை பொறுக்காத்துக்கு என்ன பண்ணணுமோ அதை நான் செய்வேன், அப்படின்னா இந்த ஐடியாவை நான் உனக்கு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஐடியா கொடுக்குறாங்க. அது என்ன ஐடியா, ஒருவேளை கோபி அதை செஞ்சா அதுக்கு ராதிகா என்ன மாதிரியான பதில் கொடுக்க போறாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.